Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பெண்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி எயிட் tips வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், நம்ம வீட்டில் ஒரு சில வெள்ளி பொருளை நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். அதை அப்படியே நம்ம பீரோவில் வச்சுருவோம். ஃபார் எக்ஸாம்பிள், குழந்தைகளுக்கு வந்து கொலுசெல்லாம் நம்ம ஸ்கூல் டைமில் போட்டு விட மாட்டோம். லீவ் விட்டதுக்கப்புறம் தான் நம்ம போடுவோம். ஸோ அந்த மாதிரி வெள்ளி பொருளை வந்து நம்ம அப்படியே வைக்கையில் நாள் ஆக ஆக கருப்பாக போயிடும். ஸோ அந்த மாதிரி கருப்பாகாமல் இருக்கிறதுக்கு நான் இப்போ ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக கருப்பாகவே ஆகாது, எப்போயுமே புதுசு போல் இருக்கும். நம்ம முகத்துக்கு போடுற பவுடரை வந்து கொஞ்சமாக அதில் நம்ம போட்டு வைக்கிற பாக்ஸில், வெள்ளி பொருள் போட்டு வைக்கிற பாக்ஸில் வந்து கொஞ்சமாக தூவி விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறனால அந்த கொலுசு வந்து புதுசு போல் இருக்கும், கற்கவே கற்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. டிப் நம்பர் டூ, நம்ம வீட்டில் மசாலா பொருள் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பாக்ஸில் போட்டு வச்சுருவோம். மீதத்தை வந்து அந்த கவரில் அப்படியே வச்சுருவோம். நாள் ஆக ஆக அதில் வந்து ஒரு மாதிரி வண்டு பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் நான் இப்போ நான் சொல்ல போகிறேன். வீட்டில் ஃபாயில் பேப்பர் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த மாதிரி கவரில் ஓப்பன் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த சைடு வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அயன் பாக்ஸை லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹீட் பண்ண வேணாம். லைட்டாக ஹீட் வந்தோடனே லைட்டாக ஒரு நாலஞ்சு தேய் தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சாலே அது சூப்பராக நல்லா ஒட்டிக்கிறோம். அப்படியே டேரெக்டாக நீங்கள் அயன் பண்ணையில் அது வந்து ஒரு மாதிரி இலக்கம் கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா சூப்பராக நம்மளை ஒட்டிக்கிறோம். பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, லைட்டாக கூட ஓப்பன் வரவே இல்லை. இதே மாதிரி எல்லா கவருமே நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால நம்ம இப்போ லீவுக்கு போனால் கூட அந்த மசாலா ஐட்டம் வந்து நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது. ரொம்ப நாள் வரைக்கும் அது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, ஒரு பேம்பஸ் எடுத்துக்கோங்க. இந்த பேம்பஸை நான் இப்போ கட் பண்ணுற மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சைடில் இருக்க பாட்டை மட்டும் கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து டைரெக்டாக அப்படியே வைக்கக்கூடாது. அடியில் ஒரு அகலமான பவுல் பாத்திரத்தை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு பிளாஸ்டிக் பவுல் தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அடியில் ஒரு பிளாஸ்டிக் பவுலை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கோங்க. அது வந்து நல்ல ஈரத்தை வந்து அப்சர்வ் பண்ணணும். இதை வந்து ஒரு நாலு மணி நேரம் அப்படியே நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். எதுக்கு இந்த மாதிரி வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குழந்தைங்க லீவ் விட்டாச்சு, குழந்தைங்க விளையாட போவாங்க, கண்டிப்பாக எப்படியாவது விழுந்துட்டு அழுதுட்டு தான் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இதை வந்து ஒத்தனமாக வச்சோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். டேரெக்டாக ஐஸ் கட்டியே வச்சோம்னா ஒரு மாதிரி தண்ணியெல்லாம் ஒழுகும்.
அடிபட்ட இடமோ இல்லை கை கால் வலியோ இல்லை பேக் பெயினோ ஸோ இந்த மாதிரி இருக்கையில் நம்ம இந்த மாதிரி ஐஸ் ஒத்தடம் கொடுத்தோன்னா ரொம்பவே ரிலீஃப் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேரெக்டாக நம்ம ஐஸ் கட்டி யூஸ் பண்ணுறதோட இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த டிப்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஷர்ட் வந்து உங்களுக்கு வேஸ்ட்டாக இருக்கா, தூக்கி போட மனசு இல்லாமல் நீங்கள் வச்சுருக்கீங்களா, அது வந்து தூக்கி போடாதீங்க. நான் இப்போ கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கையில் இருக்க அந்த கப்பை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. ரெண்டு கையில் இருக்க கப்பை வந்து தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் அந்த கையை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கப்பை கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்க கையை வந்து தனியாக எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி கட் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மூணையுமே க தனித்தனியாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை வச்சு ஒரு சூப்பரான நம்ம ஐடியா தான் நம்ம பார்க்க போகிறோம். டிப் நம்பர் ஃபோர், ஃபஸ்ட்டு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி அயன் பாக்ஸில் வந்து நம்ம வயர் வந்து அங்கங்கே தொங்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி தொங்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அந்த கப்பை வந்து நீங்கள் சுற்றி நீங்கள் கட்டி விட்டிங்கன்னா நம்மளுக்கு பார்க்க நீட்டாக இருக்கும். வயர் வந்து அங்கங்கே இருக்காது. நீட்டாக அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ், இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம எப்போயுமே டோரு விண்டோ எல்லாமே ஓப்பன் பண்ணி தான் வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஸ்க்ரீனை வந்து நம்ம மாட்டி விடுறதுக்கு வந்து இன்னொரு கப்பு வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்க நீட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு விலகவே விலகாது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் சிக்ஸ், இன்னொரு கையை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா அதை வச்சு தான் ஒரு டிப் பார்க்க போகிறோம். அந்த கையில் மேல் பகுதியில் வந்து இந்த மாதிரி ஒரு கிளிப்பு மாட்டிக்கோங்க. கிளிப்பு மாட்டிட்டு கிச்சனை வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுற இடத்துல வந்து இந்த மாதிரி டபுள் சைடு செல்லோ டப்பை வச்சு ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டு நம்ம வேஸ்ட்டான கவரை வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் செவன், காலில் இந்த மாதிரி ஒரு கவர் போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் லெகின்ஸ் ஒரு சில பேண்ட்லாம் போடுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கவர் யூஸ் பண்ணி நம்ம போட்டோம்னா ஈஸியாக நம்ம மாட்டிக்கலாம், ஈஸியாக ரிமூவ் பண்ணவும் செஞ்சுக்கலாம். இந்த டிப்ஸ் நிறையா பேருக்கு தெரியும், தெரியாதவங்க யூஸ் தெரிஞ்சுக்கோங்க. டிப் நம்பர் எயிட், இதுவுமே ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச டிப் தான், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ப்ளவுஸ் சம்டைம்ஸ் நம்ம அவசரத்தில் வந்து லூஸாக இருக்கும். ஸோ அதை வந்து இன்ஸ்டன்டாக நம்ம எப்படி டைட் பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். உள் ப்ளவுஸை வந்து உள்வாக்கில் இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. பின்னில் வந்து லைட்டாக ஒரு சின்ன பேப்பர் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பின் பண்ணுங்கள். நம்ம ப்ளவுஸுமே டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதுக்கு தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மாட்டி விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ டைட் வேணுமோ அந்தளவுக்கு அளவு பார்த்துட்டு நீங்கள் வந்து மாட்டி விட்டுக்கோங்க. இது வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து மாட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.